அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 நவராத்திரி வரப்போகின்றது. ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த அற்புதமான நவராத்திரி திருவிழாவை மிக விசேஷமாக கொண்டாடுவோம். மிக விசேஷமான வழிபாட்டு முறைகளை சொல்லிக் கொடுப்போம். இந்த ஆண்டு நவராத்திரியை நாம் 18 மூலிகைகளை கொண்டு நவராத்திரி தேவிகளுடைய அருளை பெறப்போகின்றோம். நவராத்திரி என்னைக்கு தொடங்குது? 22/9/2025 முதல் 2/10/2025 வரை நவராத்திரி நாட்களாக வருகின்றது. நவராத்திரி நாளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவதையின் அருளை நாம் பெற வேண்டும். முதல் நாள் மகேஸ்வரி தாயின் அருள், இரண்டாம் நாள் கௌமாரி தாயின் அருள், மூன்றாம் நாள் வாராகி தேவியின் அருள், நான்காம் நாள் மகாலட்சுமி தேவியின் அருள், ஐந்தாம் நாள் வைஷ்ணவி தேவியின் அருள், ஆறாம் நாள் இந்திராணி தேவியின் அருள், ஏழாம் நாள் சாம்பவியின் அருள், எட்டாம் நாள் நரசிம்ம தாரணியின் அருள், ஒன்பதாம் நாள் பரமேஸ்வரி தேவியினுடைய அருளை நாம் பெற வேண்டும். அதை போல முதல் நாள் சைலபுத்ரி துர்க்கையின் அருளும், இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி துர்க்கையின் அருளும், மூன்றாம் நாள் சந்திரகாந்தா துர்க்கையின் அருளும், நான்காம் நாள் கூஷ்மாண்டா துர்க்கையின் அருளும், ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா துர்க்கையின் அருளும், ஆறாம் நாள் காத்யாயினி துர்க்கையின் அருளும், ஏழாம் நாள் காலராத்திரி துர்க்கையின் அருளும், எட்டாம் நாள் மகாகௌரி துர்க்கையின் அருளும், ஒன்பதாம் நாள் சித்திராத்திரி துர்க்கையின் அருளும் நாம் பெற வேண்டும். அன்பு சொந்தங்களே, பொதுவா நாம் முக்கியமான விசேஷமான பூஜையின் போது மிக முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணோம். அது என்னது? சாம்பிராணி தூபம் நம்ம இல்லத்தில் காட்டுவோம். வெள்ளிக்கிழமை நாள், புதன்கிழமை நாள், திங்கட்கிழமை நாள், இப்படி முக்கியமான திதி, முக்கியமான கிழமை, முக்கியமான பண்டிகையின் போது நம்ம பூஜையின் போதே சாம்பிராணி தூபம் காட்டிட்டு, அதாவது தூப தீபம் காட்டிட்டு தான் நம்ம வழிபாடுகளையே ஆரம்பிப்போம், நிறைவு செய்வோம். அப்போ அந்த சாம்பிராணி தூபத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு பாருங்க, எவ்வளவு சக்தி இருக்கும் பாருங்க. இந்த ஆண்டு நவராத்திரி பொறுத்தளவுக்கு நம்ம 11 நாள் வணங்குற மாதிரி வரும். அதை பற்றி அடுத்தடுத்து நான் தெளிவாக பதிவு கொடுக்குறேன். நவராத்திரி கலசம் எப்படி வைக்கணும், நவராத்திரி ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக எப்படி பூஜை பண்ணணும்னு நம்ம Anandha oli Foundation சேனலில் தொடர்ந்து நான் எளிமையான பதிவுகளை கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரம் எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக சேனலில் பதிவாக கொடுக்குறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆண்டு நாம் நவராத்திரி முன்னிட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நவராத்திரி நவ மூலிகை அப்படின்னு 9 மூலிகைகள் பாக்கெட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒவ்வொரு பாக்கெட்டும் 50 கிராம் அளவில் இருக்கும். மொத்தம் 18 மூலிகை இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு மூலிகை. எப்போ என்ன கணக்கு அப்படின்னா, நவராத்திரி தேவியின் அருளும் நவதுர்கா தேவியின் அருளும் பெறுவதற்கு ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு மூலிகையில தனித்தனியாக அரைத்து அதை பேக்கெட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மூலிகை அத்தனையுமே முறப்படி மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி வேறாமல் எடுத்து உயிர் கொடுக்கும் மந்திரத்தை வேத மந்திரம் சொல்லி உயிரூட்டி தான் ஒவ்வொரு மூலிகை பொடியும் நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். முதல் நாள் சிறிய அன்னங்கை வெள்ளருக்கு செடி, இரண்டாம் நாள் சென்னாயுரி மற்றும் செவ்வரளி, மூன்றாம் நாள் நத்தைச்சூரி மற்றும் வில்வ இலை, நான்காம் நாள் பெருநெல்லி மற்றும் தொழுகண்ணி, ஐந்தாம் நாள் காட்டுமல்லி மற்றும் குப்பைமேனி, ஆறாம் நாள் ரோஜா இதழ் மற்றும் கருந்துளசி, ஏழாம் நாள் மூக்கிரட்டை மற்றும் யானை வணங்கி, எட்டாம் நாள் வெண்ஊமத்தை மற்றும் நாகமல்லி, ஒன்பதாம் நாள் மருதாணி மற்றும் மிளகுசரணை ஆகிய மூலிகைகளை நாம் தூபங்களாக தயாரித்து உள்ளோம். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு பாக்கெட் நீங்கள் எடுத்து சாம்பிராணி தூபம் காட்டணும். நீங்கள் நவராத்திரி கொலு வைக்கிறீங்க, நவராத்திரி கலசம் வைக்கிறீங்க, நவராத்திரி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது இந்த மூலிகை சாம்பிராணி அந்த வழிபாட்டோட சேரும் பொழுது உங்கள் வீடு அனைத்து தெய்வ தேவதைகளும் குடியிருக்கும் கோயிலாக மாறிவிடும். ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக உங்களால் கொலு வைக்க முடியல, கலசம் வைக்க முடியல, பூஜை செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த சாம்பிராணி நவராத்திரி காலத்தில் தினமும் நீங்கள் எந்தெந்த பாக்கெட் என்னைக்கு போடணுங்கிற குறிப்பே கொடுத்துருவோம். அந்த குறிப்பு படி சாம்பிராணி தூபம் காட்டினீங்கனாலே போதும், நிச்சயமாக நவராத்திரி தேவியின் அருள் கிடைக்கும். கூடுதலாக சாம்பிராணி தூபம் காட்டும்போது சொல்ல வேண்டிய ஒரு மந்திர சொல், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மந்திர சொல் இருக்கு, அதையும் கூடுதலாக கொடுக்க போறோம். இந்த வருடம் நாம் மிக அற்புதமான நவராத்திரி நவமூலிகை செட்டை அறிமுகப்படுத்துகிறோம். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு செய்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கலாம். முன்பதிவு தொடங்கிவிட்டது. நவராத்திரி மூலிகை செட்டு பதிவு செய்கிறவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட பெயர், ராசி, நட்சத்திரம் கண்டிப்பாக சொல்லுங்க. அப்பதான் உங்கள் குடும்பத்துக்காக பூஜை செய்து அந்த மந்திர சொல்லோடு அனுப்ப முடியும். நவராத்திரி வழிபாடுகள் எப்படி செய்யணுங்கிற அடுத்தடுத்து நம்ம சேனல்லே பதிவிடுவேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2025 நவராத்திரி நவ மூலிகை செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி அப்படின்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.